ஒரு நாட்டோட முழு மக்கள் தொகையும் நம்ம இந்தியா மேல பயங்கர வன்மத்தோட சுத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அந்த நாட்டு மக்களுக்கு சாப்பிடுறதுக்கே வழி இல்ல. பட் அடுத்த நாட்டு மேல ஏன் இவங்களுக்கு இவ்வளோ வன்மம்? இந்த வீடியோ பல ஆச்சரியமான உண்மைகளை சொல்ல போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பங்களாதேஷோட பிரைம் மினிஸ்டர் என்னதான் இந்தியாவை கிரேட் ஃப்ரெண்டுன்னு சொன்னாலும் அந்த நாட்டோட ஆப்போசிட் பார்ட்டி இந்தியா மேல பயங்கர கடுப்புல தான் இருக்காங்க. மால்தீவ்ஸ்ல நம்ம பிஎம் பயங்கரமா கலாய்ச்ச போதும் bangladesh ஃபாரின் மினிஸ்டர் அவங்கள கடுமையா விமர்சித்தாரு. ஸோ ஒரு நாட்டோட கட்சி நமக்கு ஆதரவு கொடுத்தாலும் அந்த நாட்டு மக்கள் நம்மள பயங்கரமா வெறுக்கிறாங்க அப்படின்னா அது bangladesh தான். ஜனவரி 8, 2024 அன்னைக்கு bangladeshோட ஃபேவரட் ட்விட்டர் பேஜான ரெவோல்ட்ல இருந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. அதுல "A reminder, India is not a friend of Bangladeshனு ஒரு ட்வீட் போட்டு சர்ச்சையை உண்டு பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்போ வரைக்கும் இந்த ரிவோல்ட் இந்தியாவுக்கு மேல பயங்கர வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. ஜனவரி 8, 2024 அன்னைக்கு பாய்காட் இந்தியன் ப்ராடக்ட்ஸ், அதாவது இந்தியன் ப்ராடக்ட்ஸை புறக்கணிக்கணும்னு ஒரு ட்வீட் போட்டு வைரல் பண்ணி விட்டாங்க. இதை வெட்டியா இருந்த 4 பேர் ரீட்வீட் பண்ணி பயங்கர ட்ரெண்டாவும் மாத்தி விட்டானுங்க. பட் இன்னொரு பக்கம் bangladesh கவர்மெண்ட் இந்தியா எங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. 8 ஜனவரி 2024 அப்போ ஷேக் ஹசீனா அந்த நாட்டோட பிஎம்மா பொறுப்பேத்தாங்க. இவங்க இந்தியாவோட ஹெல்ப்பால தான் வின் பண்ணாங்கன்னு bangladeshோட ஆப்போசிட் பார்ட்டி சொன்னது மட்டும் இல்லாம இந்தியா is our enemy அப்படின்ற ட்ரெண்டையும் மாத்தி விட்டாரு. ஹியூமன் ரைட் ஆக்டிவிட்டிஸ்டான Pinaki Bhattacharya boycott Indian products அப்படின்ற ஹேஷ்டேகை போட்டதுல இருந்து ஒரு ஃபேமஸ் செலிபிரிட்டியே போட தொடங்கிட்டாரு. அதை மக்களும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ண தொடங்கிட்டாங்க. பட் இதுக்கு பின்னாடி பவர்ஃபுல்லான ஆன்டி இந்தியன் ஃபோர்ஸ் இருக்கு. கதையில ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த கேம்பெயின் நடத்தப்பட்டது bangladeshல இருந்து கிடையாது, லண்டன்ல இருந்து. இது நடத்துறது பிஎன்பி பார்ட்டியோட சேர்மன் டாரிக் ரஹ்மான். ஷேக் ஹசீனா எப்போ ஜெயிச்சாங்களோ அப்பவே டாரிக் ரஹ்மான் மால்தீவ்ஸ் மாதிரி நம்மளும் ஒரு ஆன்டி இந்தியாவை பிரபலப்படுத்தணும்னு முடிவெடுத்து அவரோட பார்ட்டி மெம்பர்ஸையும் தூண்டி விட்டாரு. ஸ்டார்டிங்ல ரெவால்ட் அப்படின்ற ஒரு பேஜை பத்தி நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, ஒரு ட்வீட் கூட போட்டாங்கன்னு. அதை தொடங்குனதும் அதை வச்சிருக்கிறதும் வேற யாரும் இல்ல, bangladeshோட ஆப்போசிட் பார்ட்டியான பிஎன்பி பார்ட்டியோட சேர்மன் தாரிக் ரஹ்மான் தான். தாரிக் ரஹ்மானுக்கு இந்தியா மேல ஏன் இவ்வளோ வெறுப்பு அப்படின்னா, இது இவர் மட்டும் இல்ல, வம்சம் வம்சமாவே இவங்க நம்மள வெறுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எஸ், இவரோட ஃபேமிலி லைனப்பே நமக்கு எதிரியா தான் இருந்திருக்காங்க. இவரோட அப்பா பாகிஸ்தான் ஆர்மில டாப் பொசிஷன்ல இருந்தவர். bangladeshோட ஃபர்ஸ்ட் மிலிட்ரி டிக்டேட்டரா இருந்தவரும் தாரிக்கோட அப்பா தான். 1965ல இந்தியாவுக்கு எதிராக இவர் சண்டை போட்டு பாகிஸ்தான் இவரை கௌரவிக்கிற விதமா மெடல் கொடுத்து பாராட்டியிருக்காங்க. அப்புறமா 1978ல பிஎன்பின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இவங்களோட ஆரம்ப கால வேலையா என்ன இருந்திருக்கு அப்படின்னா, இவங்க பவருக்கு வர்றதுக்கு யாரை வேணாலும் எப்ப வேணாலும் கொலை பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவருக்கு இந்தியா அப்படின்னா சுத்தமா பிடிக்காது. அதனாலதான் இவர் பவருக்கு வந்ததும் ஆன்டி இந்தியாவை பயங்கரமா பாப்புலர் ஆக்குனாரு. இவர் வந்ததுக்கு அப்புறமா தான் பெங்காலின்னு இருந்ததை பங்களாதேஷின்னு மாத்தினாரு. bangladeshஐ முதன் முதலா இஸ்லாமிக் ரீபப்ளிக்கா மாத்தினதும் இவர் தான். இவர் வந்ததுக்கு அப்புறமா தான் bangladeshல இருந்த நான் முஸ்லிம்ஸ் கொல்லப்பட்டாங்க, நாடு கடத்தப்பட்டாங்க, கற்பழிக்கப்பட்டாங்க. பிஎன்பி பார்ட்டி bangladeshல 3 முறை தொடர்ந்து ஆட்சி அமைச்சிச்சு. 1991, 1996, 2001 இப்படி தொடர்ந்து 3 வாட்டி. இவங்க எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆன்டி ஹிந்துயிசம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவாங்க. அங்க இருக்கக்கூடிய சில முட்டா பசங்களும் இதை நம்பிக்கிட்டு, ஓ இவங்க வந்தாதான் நம்மளோட லைஃப் நல்லா இருக்கும் போல, இவங்க வந்தாதான் நம்மளால ஜெயிக்க முடியும், இவங்க வந்தாதான் நம்ம லைஃபை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துட்டு போவாங்கன்னு நம்பி எல்லாருமே இவங்களுக்கு ஓட்டை போட்டு தொலைச்சிருக்காங்க. 2001ல அதுவும் இவங்க பண்ண கேம்பெயின்லாம் ரொம்ப கொடூரமா இருக்கும். இந்த சமயத்துல தான் நிறைய பேர் பயத்துல bangladeshஐ விட்டுட்டு இந்தியாவுக்கு ஓடி வந்தாங்க. பட் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் bangladesh மக்கள் கொஞ்சம் அறிவுபூர்வமா சிந்திக்க ஆரம்பிச்சாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா அதோட விளைவு தான் ஷேக் ஹசீனா bangladeshஓட பிரைம் மினிஸ்டரா மாறுறது. இவங்க bangladesh மக்கள் கொஞ்சமா திங்க் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவங்க நம்மள நல்லா பிரெயின் வாஷ் பண்றாங்க, இவங்க நமக்குள்ளேயே மிகப்பெரிய பிரிவினையை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா பிஎன்பி பார்ட்டியை அப்படியே ஒதுக்கி வச்சுக்கிட்டு மக்கள் ஷேக் ஹசீனாவை பிரைம் மினிஸ்டரா மாத்துனாங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் bangladeshல முதல் முதலா கொஞ்சமா எக்கனாமிக் குரோத்தே நடந்திருக்கு. மக்களே பாக்குறாங்க, அடடா இது நம்ம bangladeshஆ, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கே, அப்ப இவங்க தான் இனிமே நம்ம தலைவர் அப்படின்னு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஷேக் ஹசீனா தான் பிரைம் மினிஸ்டரா இருக்காங்க. 2004ல டாரிக் ஷேக் ஹசீனாவை எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாரு. இந்த அம்மா என்ன ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு, இது சரியா வராது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணுமே அப்படின்னு 21 ஆகஸ்ட் 2004ல ஆன்டி டெரரிசம் பத்தி ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக bangladeshஓட ஒரு ஃபேமஸ் சிட்டிக்கு ஷேக் ஹசீனா வராங்க. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பாம் பிளாஸ்ட் நடக்குது. அதுல சின்ன சின்ன காயங்களோட எப்படியோ இவங்க தப்பிச்சிட்டாங்க. பட் இவங்க காது கேட்கக்கூடிய திறனை இழந்துட்டாங்க. அந்த சம்பவத்துல 24 பேர் அநியாயமா இறந்து போனாங்க. இதை விசாரிக்கும் போதுதான் டாரிக் ரஹ்மான் தான் இதுக்கு பின்னாடி இருக்காரு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே அவர் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவருக்கு லைஃப் டைம் ஜெயில் தண்டனையை கொடுத்துடணும் அப்படின்னு தீர்ப்பும் வருது. பட் தீர்ப்பு அன்னைக்கு தான் டாரிக் bangladeshஐ விட்டு லண்டனுக்கு ஓடி போயிட்டாரு. ஸோ இன்னைக்கு வர இவர் லண்டன்ல இருந்து தான் அவரோட கட்சியை டெவலப் பண்ணிட்டு வராரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுதா? நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, லண்டன்ல இருந்து அந்த ட்வீட் போட்டிருக்காங்க, லண்டன்ல இருந்து அந்த கேம்பெயின் நடத்தியிருக்காங்க அப்படின்னு. ஸோ எல்லாமே இந்த டாரிக் ரஹ்மான் தான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? bangladeshல 70% மக்கள் நம்ம இந்தியன்ஸை பயங்கரமா வெறுக்கிறாங்க. 2023 50 ஓவர் வேர்ல்டு கப்பை ஆஸ்திரேலியா ஜெயிக்கும் போது ஆஸ்திரேலியாவை விட இந்த உலகத்துல அதிகமா சந்தோஷமா இருந்தது bangladesh தான். இவனுங்களுக்கு ஆஸ்திரேலியா மேல பாசம்லாம் கிடையாது, இந்தியா மேல வன்மம், அவ்வளவுதான். 2024 T20 world cup நம்ம இந்தியா ஜெயிக்கும் போது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மொத்த டோர்னமெண்ட்டும் ஃபிக்ஸ், ஃபைனல்ல சூரியகுமார் யாதவ் ஒரு கேட்ச் பிடிச்சாரே, அந்த கேட்சையே சரியா செக் பண்ணல, அவர் பவுண்டரி லைனை டச் பண்ணார் அப்படின்னு எக்கச்சக்க வன்மத்தை சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்ணதே bangladeshயும் இந்த பாகிஸ்தானும் தான். bangladeshன்னு சொல்றதை விட பிஎன்பி பார்ட்டின்னு சொல்லலாம். bangladeshல இன்னைக்கு வர ஒருவேளை சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம, உடுத்துறதுக்கு உடை இல்லாம, தங்குறதுக்கு இடம் இல்லாம எக்கச்சக்கமான மக்கள் ரோட்லையும் வீதியிலையும் படுத்திருக்காங்க. அவனுங்க அதை பத்திலாம் கவலைப்படாம இந்தியா மேலதான் இன்னைக்கு வர வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க. இந்த வீடியோவோட முடிவு இது இல்ல, இதை பத்தி பேசணும் அப்படின்னா இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. ஸோ இதை பத்தின பார்ட் 2 வீடியோ வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.